மோனிகா, பிரபு, சீக்கிரம் ரெண்டு பேரும் வெளியே வாங்க.
மோனிகா, சரளாவோட குரல் கேக்குது, நம்மள கூப்பிடுது, வா போலாம்.
ஆ வாடா போலாம்.
இங்க பாத்தியா ஸ்விம்மிங் பூல்? இது எங்க அப்பா துபாயில இருந்து வாங்கிட்டு வந்தாரு.
என்னது ஸ்விம்மிங் பூல்? அதுவும் துபாயில இருந்தா? வா வா, அதுல குளிக்கலாம்.
சரி வாங்க, இதுல தண்ணி ஃபில் பண்ணிட்டு நம்ம விளையாடலாம்.
வா மோனிகா, இதுல இறங்கி குளிக்கலாம்.
ம் வாடா குளிக்கலாம்.
ஏ, ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறது எவ்வளவு ஜாலியா இருக்கு. மோனிகா, நம்ம அம்மாவை கூப்பிட்டு ஏமாத்தலாமா? அவங்க இங்க வந்த உடனே நம்ம தண்ணிக்குள்ள போய் மறைஞ்சிக்கலாம். அப்ப அவங்க ஏமாந்துருவாங்க. மம்மி, மம்மி, சீக்கிரம் வெளியே வாங்க.
அட, யாரும் என்ன கூப்பிட்ட மாதிரி இருந்தது, யாரும் இல்லையே.
மோனிகா, அம்மாவை ஏமாத்துனது செம்ம ஜாலியா இருக்கு.
ஆமாண்ணே, ஆனா அம்மா உள்ள போயிட்டாங்களே.
இரு இரு, திருப்பி அவங்கள கூப்பிடலாம்.
ஆ
அம்மா, அம்மா, சீக்கிரம் வெளியே வாங்க.
அட, மறுபடியும் யாரோ நம்மள கூப்பிட்ட மாதிரி இருந்தது, யாரையும் காணோம். ஓஹோ, இது அந்த சோம்பேறி பையன் பிரபுவோட வேலையா? இரு இரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
அண்ணா, அம்மா திரும்பியும் உள்ள போயிட்டாங்க. சீக்கிரம் கூப்பிடுண்ணே, செம்ம ஜாலியா இருக்கும். அவங்கள ஏமாத்தி ஏமாத்தி விளையாடலாம்.
அம்மா, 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 சீக்கிரம் வெளியே வாங்கம்மா.
சோம்பேறி பசங்களா, உள்ள வேலை செஞ்சிட்டு இருந்த என்ன கூப்பிட்டு விளையாட்டா காட்டுறீங்க?
அம்மா, உங்ககிட்ட நான் சும்மா விளையாடணுமா. அம்மா அம்மா, இதே மாதிரி ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நம்மளும் வாங்கலாமா?
ஆ, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது, படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. கொஞ்ச நேரம் தான் விளையாடுற டைம், அப்புறம் போய் படிக்க போங்க.
மோனிகா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஸ்டண்ட் காட்டுறேன். நான் மேல இருந்து இங்க குதிக்க போறேன், பாக்குறீங்களா?
ஆ சரி.
இப்ப இங்க இருந்து நான் குதிக்க போறேன்.
அண்ணே, நீ ஃபர்ஸ்ட் குதின, நான் ரெண்டாவது குதிக்கிறேன்.
ம், சரி, ஒன் டூ த்ரீ.
அட பாவி, என் மேல விழுந்துட்டானே.